Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்றில் இருக்கக்கூடிய லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே tntet paper ஒன்று பேப்பர் ரெண்டும் எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ வந்து போட்டாச்சு, பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. இது வந்து பார்ட் டூ வீடியோ. இந்த வீடியோ வந்து ரெண்டு வீடியோவுமே நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டேர்ம் ஒன்று வந்து நீங்கள் கவர் பண்ணது மாதிரி ரிவிஷன் பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரசு ஜாதவுக்கு வழங்கிய விருது எதுன்னா பத்மஸ்ரீ விருது ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வழங்கியது. ஜாதவுக்கு கவுஹாத்தி பல்கலைக்கழகம் வழங்கிய பட்டம் மதிப்பூறு முனைவர் பட்டம். ஜாதவ் பயங் உருவாக்கிய காடு பற்றி அறிய வந்த வனவிலங்கு ஆர்வலர் யாருன்னா ஜிட்டு கலிட்டா. ஜாதவ் பயங் உருவாக்கிய காடு பற்றிய செய்தி எந்த இதழில் வந்தது? Times of India. குறுக்கங்கள் எத்தனைன்னா நான்கு. இதெல்லாம்னா ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு வரும். இப்போ அவுகார குறுக்கம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐகார எழுத்துக்கள் எதெல்லாம்னா ஐ, கை, பை. ஐகார எழுத்து தனித்து வந்துச்சுன்னா அதுக்கு வந்து இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். சொல்லின் முதலில் வந்துச்சுன்னா ஒன்றரை மாத்திரை அளவில் வந்து ஒலிக்கும். சொல்லின் இடையிலும் இறுதியிலும் ஐகார எழுத்து வந்துச்சுன்னா அது வந்து ஒரு மாத்திரை அளவில் வந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு வந்து வையம், சமையல், பறவை. அடுத்து அவுகார குறுக்கம். அவுகார எழுத்துக்கள் எதெல்லாம்னா அவ், வவ் இதெல்லாமே வரும். அவுகார எழுத்து வந்து தனித்து வந்துச்சுன்னா அதனுடைய மாத்திரை அளவு வந்து இரண்டு மாத்திரை. சொல்லின் முதலில் வந்துச்சுன்னா ஒன்றரை மாத்திரை அளவில் வந்து ஒலிக்கும். எடுத்துக்காட்டு வந்து ஔவையார், வௌவால். அவுகாரம் வந்து சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வந்து வராது. மகர குறுக்கத்தினுடைய மாத்திரை அளவு என்னென்னா கால் மாத்திரை. வலம் வந்தான் என்ற சொல்லில் வந்துள்ள குறுக்கம் எதுனா மகர குறுக்கம். அது, எஃகு ஆகிய சொற்களில் ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். முள் கூட்டல் தீது ஈக்குவல் டு முள் தீது. கல் கூட்டல் தீது ஈக்குவல் டு கற்றீது என்பதில் ஆயுத எழுத்து ஒலிக்கும் மாத்திரை அளவு எவ்வளோன்னா கால் மாத்திரை. வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு எவ்வளோன்னா ஒன்று. சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது எதுன்னா ஔகார குறுக்கம். பேரபுள் என்பதன் தமிழ் சொல் என்னென்னா உவமை. ஜங்கிள் என்பதன் தமிழ் சொல் என்னென்னா காடு. டேஸ் எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல் வாய்மை. டேஸ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். ஆன்சர் வந்து பொறாமை உள்ளவன். அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனைன்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எதுனா திருக்குறள். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை கூறியவர் யாருன்னா ஔவையார். வாழும் ஒழுக்க நெறி யாது? பொறாமை இல்லாத குணம்.
புலி தங்கிய குகை என்னும் பாடலின் ஆசிரியர் யாருன்னா காவற்பெண்டு. புலி தங்கிய குகை எதுனா பெற்றெடுத்த வயிறு. கல் அலை என்பதன் பொருள் கல் குகை. சங்ககால பெண்பாற் புலவர்களுள் ஒருவர் யாருன்னா காவற்பெண்டு. காவற்பெண்டு யாருடைய செவிலித்தாய்? சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாய். காவற்பெண்டு எழுதிய ஒரு பாடல் புறநானூற்றில் வந்து இடம்பெற்றுள்ளது. யாண்டு என்னும் சொல்லின் பொருள் எங்கு. வாரணம் என்பதன் பொருள் யானை. பரி என்பதன் பொருள் குதிரை. கமுகு என்பதன் பொருள் பாக்கு. சிங்காரம் என்பதன் பொருள் அழகு. பாஞ்சை வளம் என்னும் பாடலானது எந்த நூலில் உள்ளது? வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல். வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடலை தொகுத்தவர் யாருன்னா நா. வானமாமலை. பாஞ்சாலங்குறிச்சியில் டேஸ் நாயை விரட்டிடும். விடை முயல். ஊர்வலத்தின் முன்னால் டேஸ் அசைந்து வந்தது. விடை வாரணம். மெத்தை வீடு என குறிப்பிடப்படுவது டேஸ். விடை மாடி வீடு. சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் எப்போ பிறந்தார்னா முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அவருடைய பெற்றோர் யாருன்னா உக்கிர பாண்டிய தேவர், இந்திராணி அம்மையார். முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் என்னென்னா பசும்பொன், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. முத்துராமலிங்க தேவருடைய இறப்பு வந்து முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. இஸ்லாமிய தாய் ஒருவரால் பாலூட்டி வளர்க்கப்பட்டவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் தொடக்க கல்வியை கமுதியிலும் உயர்நிலை கல்வியை மதுரை பசுமலை பள்ளியிலும் ராமநாதபுரத்திலும் பயின்றார். முத்துராமலிங்க தேவரின் படிப்பு பாதியிலேயே நிற்க காரணம் என்னென்னா ராமநாதபுரத்தில் பிளேக் நோய் பரவியது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யாருன்னா பாலகங்காதர திலகர். தென்னாட்டில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்டவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் என்னென்னா நேதாஜி. நேதாஜி இதழ் வந்து வார இதழ். முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் எதுன்னா சாயல்குடி. அங்கே வந்து அவர் மூன்று மணி நேரம் விடாமல் பேசியிருப்பார். தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யாருன்னா திரு we Kalyana Sundaranar. வங்க சிங்கம் யாருன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யாருன்னா நேதாஜி. இந்திய தேசிய இராணுவத்தை தொடங்கியவர் யாருன்னா நேதாஜி. முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு உதவும் என்று கூறியது யாருன்னா காமராசர். தென்னாட்டு சிங்கம் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். அவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என முத்துராமலிங்க தேவரை புகழ்ந்தவர் யாருன்னா அறிஞர் அண்ணா.
உண்மை என்று பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் என முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யாருன்னா மூதறிஞர் ராஜாஜி. குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவருடைய சிறப்பு பெயர்கள் எதெல்லாம்னா தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டாமருதம், இந்து புத்த சமய மேதை. தன் வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பங்கை சிறையில் கழித்த தியாகச் செம்மல் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். வசை ஒழிய வாழ்வாரே வாழ்வார் என கூறியவர் யாருன்னா திருவள்ளுவர். வந்தே மாதரம் என்ற சுதேச மந்திரம் எங்கு பிறந்தது? வங்க நாட்டில். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று வடநாட்டில் மார்தட்டி நின்ற மராட்டிய வீரர் யாருன்னா பாலகங்காதர திலகர். தென்னாட்டிலே தோன்றிய நாவீறுடைய நண்பர், அஞ்சாத நெஞ்சினர், செஞ்சொற் கவிஞர் யாருன்னா பாரதியார். வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம் என்று பாட்டிசைத்தவர் யாருன்னா பாரதியார். எந்த வாசகத்தில் வஞ்சகம் இருப்பதாக ஆங்கில அரசாங்கம் கருதியது? வந்தே மாதரம். சிறைச்சாலையை தவச்சாலையாக கருதியவர் யாருன்னா சிதம்பரனார். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும். இது யாருடைய கூற்றுன்னா சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹேவின் கூற்று. தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன் என கூறியவர் யாருன்னா சிதம்பரனார். மனம்போல் வாழ்வு என்னும் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா சிதம்பரனார். மெய்யறிவு மெய்யறம் என்ற நூல்களை இயற்றியவர் யாருன்னா சிதம்பரனார். சொல்லின் செல்வர் யாருன்னா ரா பி சேது. பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் என கூறியவர் யாருன்னா சிதம்பரனார். செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் யாருன்னா ரா பி சேது. இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எதுனா தமிழ் இன்பம். ரா பி சேதுவின் நூல்கள் சில பார்க்கலாம். ஆற்றங்கரையினிலே கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு, தமிழ் இன்பம். எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறைக்கு பெயர் என்னென்னா வழக்கு. வழக்கு வந்து இரண்டு வகைப்படும். எதெல்லாம்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்கு வந்து மூன்று வகைப்படும். எதெல்லாம்னா இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. முன் பின்னாக தொக்க போலி என குறிப்பிடப்படுவது எதுனா இலக்கண போலி. எடுத்துக்காட்டு வந்து புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண். இலக்கணமுடையது இலக்கண போலிக்கு வந்து ஒரு சில எடுத்துக்காட்டுகள். இல்முன் என்பது வந்து இலக்கணமுடையது. இலக்கண போலியில் வந்து இல்முன்னை வந்து எப்படி சொல்லுவோம்னா முன்றில், அதாவது இல்லத்தின் முன்பகுதியை தான் குறிப்பிடும்.
கிளை நுனி என்பது வந்து இலக்கணமுடையது. நுனி கிளை என்று இலக்கண போலியில் சொல்லுவோம். இல்வாய் என்பது வந்து இலக்கணமுடையது. வாயில் என்பது வந்து இலக்கண போலி. இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்களுக்கு பெயர் என்னன்னா மருவு. இப்போ தஞ்சாவூர் என்பது வந்து தஞ்சை அப்படின்னு சொல்லி மருவி கூறப்படுது. திருநெல்வேலி வந்து நெல்லை என மருவி கூறப்படுது. வாயில் என்பதனுடைய மருவு என்னென்னா வாசல். வெளிப்படையாக சொல்ல முடியாத சொற்களை வேறு சொற்களால் கூறுவதுக்கு பேர் தான் இடக்கரடக்கல். எடுத்துக்காட்டு வந்து கால் கழுவி வந்தான். மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதலுக்கு பேர் தான் மங்களம். எடுத்துக்காட்டு வந்து செத்தார் என்பதை வந்து துஞ்சினார், இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறது. பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதலுக்கு பேர் என்னென்னா குழுவுக்குறி. எடுத்துக்காட்டு வந்து பொன்னை பரி எனல். இது வந்து இந்த சொற்களை வந்து பொற்கொல்லர் பயன்படுத்துவது. ஆடையை காரை எனல், இந்த சொற்களை வந்து யானை பாகர் பயன்படுத்துவது. பொறுத்துக. கால் கழுவி வந்தான் என்பது வந்து இடக்கரடக்கல். ஓலை திருமுகம் இது வந்து மங்களம். பொன்னை பரி எனல் என்பது வந்து குழுவுக்குறி. முற்றில் என்பது வந்து இலக்கண போலி. குடந்தை என்பது வந்து மருவு. நிலம் என்பது வந்து இலக்கணமுடையது. நன்காடு என்பது வந்து மங்களம். போலி வந்து மூன்று வகைப்படும். எதெல்லாம்னா முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. முதற் போலி சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வந்து வேறொரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவதுக்கு பேர் தான் முதற் போலி. எடுத்துக்காட்டு வந்து பசல், பைசல், மஞ்சு, மைஞ்சு, மயல், மையல். இடைப்போலி என்பது வந்து சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து வந்து அமைந்து அதே பொருள் தருவதுக்கு பெயர் தான் இடைப்போலி. எடுத்துக்காட்டு வந்து அமைச்சு, அமைச்சு, இளஞ்சி, இளைஞ்சி, அரையர், அரையர். இதில் இரண்டாவது எழுத்துக்கு பதிலாக வேற ஒரு எழுத்து வந்து அதே பொருளை தான் தருது. கடைப்போலி. கடைப்போலி என்பது வந்து சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்துக்கு பதிலாக வந்து வேறொரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது. எடுத்துக்காட்டு வந்து அகம், அகன், நிலம், நிலன், முகம், முகன், பந்தல், பந்தர், சாம்பல், சாம்பர். அஃறிணை பெயர்களின் இறுதியில் நிற்கும் மகர எழுத்துக்கு பதிலாக நகரமும் லகர எழுத்துக்கு பதிலாக ரகரமும் கடைப்போலியாக வருவதுக்கு தான் பேர் தான் கடைப்போலி. அடுத்து முற்றுப்போலி. முற்றுப்போலி என்பது வந்து ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பதற்கு பேர் தான் முற்றுப்போலி. முற்றுப்போலிக்கு எடுத்துக்காட்டு வந்து ஐந்து, அஞ்சு. அடுத்து புக் பேக்கில் உள்ள பொறுத்துக்க கொஸ்டின் இது. பந்தர் கடைப்போலி, மைஞ்சு முதற்போலி, அஞ்சு முற்றுப்போலி, அரையர் இடைப்போலி. ஒரு தொடரில் யார், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக அமைவதற்கு பேர் தான் எழுவாய். ஒரு தொடரை வினை, வினா, பெயர் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பது பயனிலை. எடுத்துக்காட்டு கரிகாலன் யார்? கரிகாலன் ஒரு மன்னன். இதில் வந்து வினா பயனிலையும் பெயர் பயனிலையும் எடுத்துக்காட்டில் கொடுத்துருக்கேன்.
யார், எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவதுக்கு பெயர் தான் செய்யப்படு பொருள். எடுத்துக்காட்டு வந்து நான் கவிதையை படித்தேன், என் புத்தகத்தை எடுத்தது யார். இதில் வந்து கவிதை, புத்தகம் ரெண்டுமே செய்யப்படு பொருளை வந்து குறிப்பிடுது. வெள்ளையனை எதிர்த்த தீரன் யார்னா சின்னமலை. பேலட் என்பதன் தமிழ் சொல் கதை பாடல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.